ஒரே நாளில் 4 வெவ்வேறு முக்கிய வழக்குகளில் திமுக பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இது அறிவாலயத்திற்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. மேலும் தமிழக அரசின் முகத்திரையை கிழித்தெடுத்திருக்கிறது நீதிமன்றங்கள். ஆளும் அரசில் இருக்கிறோம் என நினைத்து எது வேண்டுமானாலும் செய்யலாம் என நினைக்கும் திமுக ஆட்சிக்கு நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்திருக்கிறது என அரசியல் கட்சி தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதைவிட மோசமான ஒரு நாள் திமுகவிற்கு நிச்சயம் இருக்கவே முடியாது. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் ஆகியவை நேற்று கிட்னி திருட்டு விவகாரம், Armstrong கொலை வழக்கு விவகாரம், கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் மற்றும் thiruparankundram வழக்கு ஆகியவற்றில் திமுக அரசுக்கு எதிராக கொடுக்கப்பட்டுள்ள உத்தரவுகள்தான் திமுகவை நிலைகுலையச் செய்திருக்கிறது. இதுகுறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் கூறியிருப்பதாவது: கிட்னி திருட்டு விவகாரம், அதில் முதலாவதாக திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனைகளுடன் தொடர்புடைய கிட்னி திருட்டு குறித்து விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அமைக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவில் தாங்கள் பரிந்துரைக்கும் அதிகாரிகளையே நியமிக்க வேண்டும் என்ற திமுக அரசின் நிபந்தனையை ஏற்க மறுத்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. திமுக எம்எல்ஏவுக்கு எதிரான விசாரணை குழுவில் திமுக அரசு பரிந்துரைக்கும் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்ற திமுகவின் நிபந்தனை எவ்வளவு வெட்கக்கேடானது என குறிப்பிட்டிருக்கிறார். Armstrong கொலை வழக்கு. இரண்டாவதாக Armstrong கொலை வழக்கு குறித்து பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் Armstrong கொலை வழக்கை CBI க்கு மாற்றும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகிய திமுகவுக்கு அந்த வழக்கிலும் பின்னடைவே ஏற்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. Armstrong கொலை வழக்கில் CBI விசாரணைக்கு திமுக அரசு ஏன் பயப்படுகிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்தது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை குறிப்பிட்ட அண்ணாமலை, கரூர் தவெக பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து CBI விசாரணை கோரிய வழக்கில் தமிழக அரசை உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு மதுரை பெஞ்சில் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் அதை எவ்வாறு விசாரித்தது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது என சுட்டிக்காட்டினார். கடைசியாக thiruparankundram வழக்கில் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகளில் 2 உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் மாறுபட்ட தீர்ப்புக்கு பிறகு நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களின் கருத்துக்களுடன் உடன்பட்டு சிக்கந்தர் தர்காவில் விலங்குகளை பலியிடுவதை தடை செய்து மூன்றாவது நீதிபதியான நீதியரசர் விஜயகுமார் உத்தரவிட்டார். இந்த மலையை thiruparankundram மலை என்றே தொடர்ந்து அழைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரே நாளில் டெல்லி முதல் மதுரை வரை திமுகவின் மனசாட்சியை விட வேகமாக நீதியும் தர்மமும் திமுகவை துரத்திக் கொண்டிருக்கின்றன என அண்ணாமலை பதிவிட்டிருக்கிறார். மேலும் இனி டெல்லியின் ஆட்டம் மிக தீவிரமாக இருக்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அமைச்சர்களின் ஊழல் வழக்குகளை தீவிரப்படுத்தவும் டாஸ்மாக் வழக்கு, டான் பிக்சர் வழக்கு ஆகியவை அடுத்தடுத்து வரவுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.